Hi friends, இன்றைக்கி நல்ல ஹெல்த்தியான இந்த காராமணியை வச்சு சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் காராமணி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். காராமணியை நான் நல்லா 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஓவர் நைட்டு ஊற வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியை கொட்டிட்டு வேறு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் புளிப்பு இல்லாமல் இருக்கும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சில பொருட்கள்லாம் வதக்கி அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், அதில் தான் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். மிளகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. இது கூடவே 3 பல் பூண்டு, நான் பெரிய பூண்டாக இருக்கிறதுனால 3 பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சாரி, 10 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்தே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதக்கி அரைச்சி செய்யும் போது குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். தேங்காய் வெங்காயம் வதங்கிருச்சு. 2 தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தா அதான் கருக்காமல் இருக்குது. இது நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வெறும் சாம்பார் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இந்த தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கத்திரிக்காவை வேக வச்சுக்கலாம்.
இந்த குழம்புக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வெந்துருச்சா? கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்க காராமணி, இதை சில பேர் தட்டைப்பயிர்னு சொல்கிறீங்க, இதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஏதாவது வேணும்னா செக் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கடைசியாக இந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் தூள் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தோட இந்த கத்திரிக்காவும் காராமணியும் சேர்த்த குழம்பு போட்டு நெய்யை விட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.